நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இங்கே ஆஃபர்ஸ் போய் கொண்டிருக்குது. ஆஃபர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு விலையில் குறைவாக இவங்க கொடுத்து கொண்டு வராங்க. இதில் ஆஃபர்லேயும் ஒரு ட்விஸ்ட் இருக்குது. அந்த ட்விஸ்ட் என்னன்ட்டு லாஸ்ட்டில் பார்ப்போம்.
என்ன ஆஃபர்ஸ் இப்போ போயிட்டு இருக்குன்னு சொன்னால் நார்மலாக அஞ்சூறுவாலேருந்து பேக் பிரிண்டட் டிஷர்ட் சைஸஸ் வந்து மீடியம் டு ஃபைவ் எக்ஸ்எல் மட்டும் நீங்கள் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
தாராளமாகவே இருக்குது கலர்ஸ் அதில் எல்லாமே.
இருபத்தெட்டுலேருந்து முப்பத்தாறு மட்டும் சைஸஸ் இருக்குது. இப்போ ட்ரெண்டிங்கில் போகிற ஷர்ட்ஸ்ன்னு பார்த்தோம்னு சொன்னால் இந்த இதில் ஹேங் பண்ணியிருக்கு. எல்லாமே லிமிடெட் ஸ்டாக் மட்டும்தான். நாங்கள் இவ்வளவுமே கொடுக்குறது ஆஃபர்ஸ் தான். இதை விட நீங்கள் தாண்டி இப்போ கூட பர்ச்சேஸ் பண்ணி என்ன ஸ்பெஷல்னு சொன்னால் நார்மலாகவே எங்களோட கடையில் ப்ரைஸ் குறைவாக தான் கொடுத்துட்டு இருக்கிறோம். ஆஃபர்ஸ் டைம்னு சொன்னால் நார்மலாக அதை விட இன்னும் விலை குறையாக எடுக்கக்கூடிய மாதிரி. டிக்டாக் ஐடி வந்து ஸ்டைலிஷ் தமிழாண்டு ஐடியில் வந்து நீங்கள் போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு வெள்ளியுமே நான் அப்டேட் பண்ணிட்டு இருப்பேன் வீடியோ.
எடுத்து போகிறோம். இது ஒரு ப்ரொமோஷன் அப்படின்னு என்று எதுவுமே இல்லை. ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு ஒரு உடுப்பு கடைக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த உடுப்பு கடை எங்கே இருக்குன்னு சொன்னால் மெயின் ஸ்ட்ரீட்லான் இருக்குது. இதில் விஜிதா கஃபே இருக்குது, அது பக்கத்துலான் இருக்குது. இங்கே மெயினாக ஏன் வந்திருக்கோம்னு சொன்னால் இங்கே நிறைய ஆஃபர்ஸில் கொடுத்து கொண்டிருக்காங்க. அந்த தான் அந்த ஆஃபர்ஸை தான் இந்த இடத்துல பார்க்க போகிறோம். கடையின் பேர் வந்து ஸ்டைலிஷ் தமிழா. இது பலருக்கும் தெரியும். பாருங்க, ஸ்டொக்குகள் வந்து ஒன்று இருக்குது. என்னென்ன ஆஃபர், என்ன மாதிரி என்ன வெளில கொடுக்க போகிற போகிறாங்கன்ட்டு இந்த வீடியோவில் பார்ப்போம். உள்ளுக்குள்ள செம்ம க்ரௌடாக இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நான் இது வரைக்கும் டெக்ஸ்டைல் வீடியோ எடுத்தது இல்லை, இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். ஏனென்று சொன்னால் இந்த வீடியோவில் பார்க்கவே தெரியுது நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. அதை தவிர இது ஃபுல்லாக மென்ஸுக்குரியது, மேலுக்குரிய கலெக்ஷன் தான் இங்கே இருக்குது. அதை தவிர பெர்ஃப்யூம் ஐட்டமும் இங்கே இருக்குது. எல்லாத்தையும் விட முக்கியமாக இங்கே ஆஃபர்ஸ் போய் கொண்டிருக்குது. ஆஃபர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு விலையில் குறைவாக இவங்க கொடுத்து கொண்டு வராங்க. என்ன மாதிரி உடுப்புக்கு என்னென்ன ஆஃபர்ன்ட்டு இந்த வீடியோவில் பார்ப்போம்.
இதில் ஆஃபர்லேயும் ஒரு ட்விஸ்ட் இருக்குது. அந்த ட்விஸ்ட் என்னன்ட்டு லாஸ்ட்டில் பார்ப்போம். வாங்க இப்போ என்னென்ன ஆஃபர்ன்ட்டு இந்த இவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சு கொள்வோம்.
வணக்கம், Stylish Thamiழha சது. நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னு சொன்னால் எங்களோட ஆஃபர்ஸ் வந்து என்ன ஆஃபர்ஸ் இப்போ போயிட்டு இருக்குன்னு சொன்னால் நார்மலாக அஞ்சூறுவாலேருந்து பேக் பிரிண்டட் டிஷர்ட் கொடுத்துட்டு இருக்கிறோம். எங்களோட மேக்ஸிமம் ப்ரைஸே இங்கே வந்து கொடுக்க போகிறோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு மட்டும் தான் கொடுக்க போகிறோம். சைஸஸ் வந்து மீடியம் டு ஃபைவ் எக்ஸ்எல் மட்டும் நீங்கள் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும் ட்ரெஸ்ஸஸ். நார்மலாக பார்த்தோம்னு சொன்னால் இப்போ பிளேன் டிஷர்ட்ஸ் இருக்குது. இந்த கேஷுவல் டிஷர்ட்ஸ் இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கிறது. இது எல்லாமே நாங்கள் கொடுத்துருக்குறோம் தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவாய்க்கு மட்டும்தான். இந்த பாருங்க, பேக் பிரிண்டட் டிஷர்ட்ஸ் இருக்குது எல்லாமே.
மட் மட்டமாக ஆயிரம் ரூபா.
ஆமாம்,
இதெல்லாம் நியூ நியூ கலெக்ஷன்ஸ் என்ன?
நியூ கலெக்ஷன்ஸ். இந்த மெட்டீரியலை பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த எல்லாமே இந்தியன் தான்.
ஓகே,
இதோட சைஸஸ் வந்து மீடியம் டு டூ எக்ஸ்எல் மட்டும் இருக்குது. இந்த
இதுவும் சேமா?
சேம் இதில் இருக்குது.
இந்த இந்த கலெக்ஷனும் ஆயிரம் ரூபா. அந்த தொள்ளாயிரத்தி தொண்ணூறு தொள்ளாயிரத்தி தொண்ணூறு.
தொள்ளாயிரத்தி தொண்ணூறு, ஆயிரம் ரூபா.
ஓகே,
பட் மற்றது வந்து பார்த்தோம்னு சொன்னால் ஓவர் சைஸஸ் ஷர்ட்ஸ் கூட பெரிய ஷர்ட்ஸ் எடுக்கவே இல்லாது. இப்போ வந்து நாங்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம் இந்த plain shirts, plain shirts, printed shirts, check shirts எல்லாமே கொடுக்குறோம். எவ்வளோன்னு சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு மட்டும்தான். சைஸ் வந்து இதில் டூ எக்ஸ்எல் இருந்து ஃபைவ் எக்ஸ்எல் மட்டும் இருக்குது. என்ன கூட பேர் இந்த சைஸை வந்து காட்டுங்க, நான் ஃபேக் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பாருங்க, இதுலேயும் சைஸ் ஃபைவ் எக்ஸ்எல் மட்டும் கொடுத்துட்டு இருக்கிறோம்.
நல்ல பெரிய சைஸ் தான்.
அதை மிஞ்சி வேறு பார்ப்பீங்கன்னு சொன்னால் எங்கள்கிட்ட கிட்ஸுக்கும் இருக்குது ட்ரெஸ்ஸஸ்.
சின்ன குறுகியது
ஓ, அவங்களுக்கு தேவையான ட்ரெஸ்ஸஸ் சும்மா ஐடியாவுக்கு மட்டும் போட்டிருக்கு, அவ்வளோத்துக்கு பெரிய அப்டேட் இல்லை.
சாம்பிள்ஸ்.
இப்போ போக போக தான் அதோட அப்டேட் வந்து வந்துட்டு இருக்கு.
இது ஓடினா இன்னும் கலெக்ஷன் கூட வரும். ஓகே,
அதுக்கடுத்து பார்க்க போகிறோம்னு சொன்னால்
இங்கே ஜீன்ஸ் ஐட்டம்ஸ் இருக்குது. எல்லாம்
ஜீன்ஸ் ஐட்டம் இருக்கு. நார்மலாக சோக்கோ எல்லாம் கொடுக்குறோம், ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறோம். இந்த கலர்ஸ் என்ன இந்த
தாராளமாகவே இருக்குது கலர்ஸ் அதில் எல்லாமே.
இருபத்தெட்டுலேருந்து முப்பத்தாறு மட்டும் சைஸஸ் இருக்குது.
ஓகே
டெனிம் ரக்கி இருக்கிறோம். டெனிமும் நார்மல் ரீசனபிள் ப்ரைஸ் தான். ஆயிரத்தி சாரி மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு கொடுத்துட்டு இருக்கிறோம். பெக்கி ஜீன்ஸ்ன்னு சொன்னால் மூவாயிரத்தி நானூற்றி தொண்ணூறு கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ஓகே, இப்போ ஆஃபர்ஸ் அண்டு பார்க்கல அங்கே அதுக்குள்ளே இருக்கிற இதுதான் ஆஃபர்ஸில் இருக்குது. இந்த ம்
அது மட்டும் இல்லை, இதுக்கேயும் இருக்குது. இந்த இந்த ஷர்ட்ஸ் எல்லாமே கொடுத்துட்டு இருக்கிறோம். தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவாய்க்கு தான் கொடுத்துட்டு இருக்கிறோம்.
இது இந்த ஷர்ட்ஸ் எல்லாம்
என்ன இது எல்லாமே தொள்ளாயிரத்தி தொண்ணூறு தான். அது மட்டும் இல்லாமல் இதுவும் நார்மலாக செட்டுகள் உடைச்சு அப்படி இருக்குது.
ஓகே,
இப்போ ட்ரெண்டிங்கில் போகிற ஷர்ட்ஸ்ன்னு பார்த்தோம்னு சொன்னால் இந்த இதில் ஹேங் பண்ணியிருக்கு. டபுள் பாக்கெட் ஷர்ட்ஸ், சிங்கிள் பாக்கெட்ஸ்லேயே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான பாக்கெட் வச்ச மாதிரி. அட பிளேயில் பாப்கார்ன் ஷர்ட்ஸ் இதுலேன்னு சொன்னால் மீடியத்துலேருந்து எக்ஸல் மட்டும் இருக்குது சைஸஸ். இதில் விலைன்னு சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவா கொடுத்துட்டு இருக்கிறோம்.
சைஸஸ் எல்லாம் தாராளமாகவே இருக்குது, பிரச்சனையே இல்லை.
தாராளமாகவே இருக்குது. மற்றது எல்லாமே லிமிட்டட் ஸ்டாக் மட்டும்தான். இப்போ இதில் செட் உடைஞ்சிட்டு நீங்கள் வரைக்கும் இந்த உடுப்பு இல்லை, நாங்கள் ஃபேக் பண்ணிட்டோம்னு சொல்லி திருப்ப திருப்ப வந்து பேட் கமெண்ட்ஸை வந்து பண்ணிட்டு இருக்கேன்.
நீங்கள் ஒவ்வொரு ஒவ்வொரு வரைகளையும் நீங்கள் உங்களோட டிக்டாக் பக்கத்தில் அதை அறிவிப்பீங்கள். அதை பார்த்துட்டு வந்து அந்த டே அந்த டைம்குள்ளே எப்போ வீடியோ வருதோ அந்த நாளில் வந்து எடுத்தால் தாராளமாகவே சைஸ் எல்லாம் இருக்கும்.
அந்த டைம் நார்மலாகவே நாங்கள் கொடுக்குற ஆஃபர்ஸ் வந்து ஃப்ரைடே தான் கூட அப்டேட் பண்ணுறோம் நாங்கள்.
ஓகே
கூட வெள்ளி சனி ஞாயிறு அது மூணு நாளைக்கே ஃபுல்லாக கவர் ஆயிரும். அதை விட ஆஃபர்ஸ் என்னன்னு சொன்னால் இப்போ நாங்கள் இவ்வளவுமே கொடுக்குறது ஆஃபர்ஸ் தான்.
ஓகே
இதை விட நீங்கள் தாண்டி இப்போ கூட பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்க, ஒரு பில் வந்து ஒரு பத்தாயிரத்துக்கு மேலே போயிட்டோன்னு சொன்னால் எங்களோட பர்ஃப்யூம் வந்து இந்த இந்த பர்ஃப்யூம்ஸ் வந்து ஃப்ரீயாக கொடுத்துட்டு இருக்கிறோம். இதில் அஞ்சு ஃப்ளேவர்லேயே இருக்குது. உங்களுக்கு பிடிச்சதை வந்து நீங்கள் ஃப்ரீயாக வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது.
ஓகே
மற்ற நார்மலாக
ஆ ஆஃபர் ஆஃபரில் இந்த ப்ரைஸ் தாண்டினாலும் இது ஃப்ரீ. ஆஃபரில் கொடுக்குறதே ப்ரைஸ் குறையத்தான், அதை விட ஃப்ரீயாக வர கொடுக்குறீங்க.
இது எங்களோட
இதுக்கு இது ஃப்ரீயான்ற மாதிரி போயிடும்.
அது மட்டும் இல்லாமல் இப்போ நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து ரீபோஸ்ட் பண்ணுவீங்களா இருந்தால் எங்களோட டெண்டர் பிராண்ட் பாடி ஸ்ப்ரே இருக்குது. இதில் நார்மல் ப்ரைஸ் நார்மலாக வெளி மார்க்கெட் ப்ரைஸ் ஆயிரத்தி அஞ்சூறுரூவா போகுது. அதை விட டிஸ்கவுண்ட்னு சொன்னால் ஆயிரத்தி இருநூறுவா தான் கொடுக்குறது. நாங்கள் வந்து இதையும் தொள்ளாயிரத்தி தொண்ணூறுக்கே கொடுக்குறோம். எல்லா ஃப்ளேவர்லேயுமே இருக்குது. நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது, தாராளமாகவே இருக்குது.
இதில் தாராளமாக இருக்குது என்ன மலை மாதிரி அடுக்கி வச்சிருக்கீங்க. ரைட், வேற என்ன இந்த கடையின் ஸ்பெஷல்?
பட் என்ன ஸ்பெஷல்னு சொன்னால் நார்மலாகவே எங்களோட கடையில் ப்ரைஸ் குறைவாக தான் கொடுத்துட்டு இருக்கிறோம் நாங்கள். ஆஃபர்ஸ் டைம்னு சொன்னால் நார்மலாக அதை விட இன்னும் விலை குறைய எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது. மற்றது அதுக்கேற்ற மாதிரி கலெக்ஷன்ஸும் வந்துட்டு இருக்க போகுது.
அப்போ உங்களுக்கு ஒவ்வொரு வெள்ளியிலேருந்து உங்களுக்கு ஆஃபர் போய் கொண்டிருக்குது. உங்களோட டிக்டாக் பக்கத்தை பார்த்துட்டு அந்த டே அந்த டைமுக்குள்ள எல்லாம் கலர்ஸும் இருக்குது, சைஸும் எடுக்க எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
நார்மலாக எங்களோட டிக்டாக் ஐடி வந்து ஸ்டைலிஷ் தமிழாண்ட ஐடியில் வந்து நீங்கள் போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு வெள்ளியுமே நான் அப்டேட் பண்ணிட்டு இருப்பேன் வீடியோ.
ஓகே
டைம்னு சொன்னால் விடிய ஒன்பது மணிக்கு ஓப்பன் பண்ணுவோம். ஸோ நார்மல் டைம்னு சொன்னால் ஏழு மணிக்கே க்ளோஸ் ஆகிடும்.
ஓகே
ஆஃபர்ஸ் டைம்னு சொன்னால் ஒன்பது பத்து மணி மட்டும் நிற்பான் அந்த டைம் மட்டும்.
ஓகே அப்போ ஆஃபர்ஸ் டைம் ஆஃபர்ஸ் டேஸ் வந்து வெள்ளி சனி ஞாயிறு.
வெள்ளி சனி ஞாயிறு. மற்றது ஆஃபர் போகிற நேரம் நீங்கள் வந்து டெலிவரி கேட்குறாங்க. ரீசன் சொன்னால் நாங்கள் ஆன்லைன் டெலிவரியோ இந்த டெலிவரியோ கொடுக்குறீல. ரீசன் வந்து இப்போ ஆஃபர்ஸில் போடுறதானே, இப்போ ஒவ்வொரு ஒரு கட்டிங்ஸ் வந்து ஒவ்வொரு ஒரு மாதிரி வேற போகுது. நீங்கள் எக்ஸல் சில உங்களுக்கு சின்ன நேரம் இருக்கலாம், சில பெருசாக இருக்கலாம். பிறகு வந்து அது மாற்றுறதுக்கு எங்களோட ஷொப் வந்து முடியலாம், அந்த ப்ரைஸுக்கு தர இல்லாமல் இருக்கலாம்.
ஓகே,
அதால் ஷாப் விசிட் மட்டும்தான் அந்த ப்ரைஸுக்கு அந்த டைமுக்கு எங்களோட ஷாப் ப்ரொமோஷனுக்காக மட்டும்தான் நாங்கள் வந்து சேல் கொடுத்துட்ருக்கோம்.
ஆனால் ஆஃபர் டைம்னு சொன்னால் இப்போ விரைகளே செம்ம க்ரௌட். நான் வீடியோ எடுக்காமல் இப்போ இந்த டைம்லையும் இப்போவும் ஆக்களாக தான் இருக்குது.
என்ன செம க்ரௌட் வந்து ஒன்று இருக்குது. உண்மையிலேயே நான் இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு காரணம் இதுதான். ஏன்னு சொன்னால் ப்ரைஸும் குறைவு தான். Offer டைமில் இப்போ இன்றைக்கு Offer தான். இன்றைக்கு Offer போகிற நேரம் வந்து பயங்கர குறைவாக இருக்குது ப்ரைஸ் எல்லாம். அதுக்காக தான் இந்த வீடியோவில் எடுத்து போகிறேன். இது ஒரு ப்ரொமோஷன் அப்படி என்று எதுவுமே இல்லை. நீங்கள் நேராக வந்து பார்த்தாலே தெரியும் என்ன மாதிரி இந்த விலைகள் போகுதுன்ட்டு.
ஜஸ்ட் ஃபார் இன்ஃபர்மேஷன் இது.
இன்ஃபர்மேஷன் மட்டும்தானே, ரைட்? இது Offer டைமில் வந்து morning nine to night nine வரைக்கும் கடை ஓப்பனில் இருக்கும். மற்ற நாளில் வந்து செவனுக்கு க்ளோஸ் ஆகிடும். நீங்கள் நேராக வந்து பாருங்கள். பார்த்தோன்னு பா எப்படியும் உங்களுக்கு இந்த கலெக்ஷன் பிடிக்கத்தான் போகுது. நேராக வந்து பாருங்கள், பார்த்துட்டு நீங்கள் செலக்ட் பண்ணலாம். அதை தவிர நிறைய நிறைய ஆஃபர்ஸ் வந்து இங்கே கொடுத்து கொண்டிருக்காங்க. இப்போ ஆள் கஸ்டமர்ன்றதால அதிகம் கதைக்கல. ரைட், இதோட இந்த வீடியோ முடிச்சு கொள்கிறேன். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.
நன்றி, வணக்கம்.